திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்பூதூர் அரசு அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் ஒரு லட்சம் விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டாக்களை மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தலைமையில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இதுவரை திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினான்காயிரம் பட்டாக்கள் பயனாளிகளுக்கு வழங்கியுள்ளதாகவும் மேலும் இருபதாயிரம் விலையில்லா பட்டாக்கள் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவித்த அவர், அனைத்து மக்களுக்கும் விடுபடாமல் விலையில்லா பட்டாக்கள் விரைவில் வழங்கப்படும் என தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி வட்டம் கொழுந்தலூரில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான இயற்கை விவசாயம் குறித்த வர்த்தக கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், நாம் இயற்கை விவசாயத்தை பாதுகாப்பது தொடர்பான நமது சிந்தனை இந்த நிகழ்ச்சிகளின் மூலம் இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவம் பெறுகிறது. எந்த அளவிற்கு வேளாண் துறையில் நாம் அறிவியலில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோமோ அதே அளவிற்கு நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இயற்கை விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தை ஆரம்பிக்கும் போது இரண்டு மூன்று ஆண்டுகள் பிடிக்கும். ஆனால் காலம் காலமாக நாம் பாதுகாத்து வந்த இந்த பூமியில் இதை தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும் எனவும், இப்பொழுது வேளாண் துறையில் உள்ள விவசாயிகள் ஒவ்வொருவரும் இந்த இயற்கை முறையினை கடைபிடிக்க முன்வர வேண்டும். தொடர்ந்து இயற்கை விவசாயம் சார்ந்த கூட்டம் நடத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் எனவும் ஆட்சியர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு நாற்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று முப்பது மதிப்பீட்டில் வேளாண் உபகரணங்களை ஆட்சியர் வழங்கினார். தமிழகத்தில் பருவ காலங்களில் மழைப்பொழிவு மற்றும் வானிலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வது தொடர்பாக தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நானூறு தானியங்கி மழைமானிகள் மற்றும் நூறு தானியங்கி வானிலை நிலையங்கள் அமைக்க வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மூலம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வட்டங்களில் சுமார் முப்பத்தி மூன்று வருவாய் கிராமங்களில் தானியங்கி மழைமானிகளும் கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, ஆர்கேபேட்டை, எல்லாபுரம், சோழவரம், புழல் ஆகிய ஆறு வட்டாரங்களில் தானியங்கி வானிலை நிலையங்களும் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். ஆவடி மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் திரு உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையர் ஷேக் அப்துல் ரஹ்மான், துணை மேயர் சூரியகுமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பாதாள சாக்கடை தூர்வாருதல், பிரதான சாலைகளில் அதிக வெளிச்சம் கொண்ட எல்இடி மின் விளக்குகள் பொருத்துதல், கிடப்பில் உள்ள மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடித்தல், குடிநீர் பிரச்சினையை தீர்க்க ஆழ்துளை கிணறுகள் அமைத்தல் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆவடி மாநகராட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை மாநகராட்சி ஆணையர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் தாக்கல் செய்தார். ஆவடி மாநகராட்சி மொத்த வருவாய் ஐநூற்று இருபத்தி மூன்று கோடி, மொத்த செலவு ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடி, பற்றாக்குறை பதினான்கு கோடியாக உள்ளது என பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அதிகபட்சமாக குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்காக ரூபாய் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு மீஞ்சூர் காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் திரு காளிராஜ் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மீஞ்சூர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் செங்குட்டுவன் முன்னிலை வகித்த இந்த கூட்டத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சுமூகமாக நடத்துவது, பொதுக்கூட்ட இடங்கள், தெருமுனை கூட்ட இடங்கள், பிரச்சார அனுமதிகள், காவல்துறை ரோந்து பணிகள் உள்ளிட்டவைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், பாஜக உள்ளிட்ட முக்கிய கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் மகளிர் திட்டத்தின் கீழ் செயல்படும் மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவகத்தினை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த சிறுதானிய உணவகத்தில் தினை, கருப்பு உளுந்து, வரகு, கேழ்வரகு, கம்பு ஆகிய சிறுதானியங்களை கொண்டு இட்லி, பொங்கல், வெஜ் பிரியாணி, தயிர் சாதம் போன்ற பல்வேறு உணவுகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அனைத்து வகையான சிறுதானிய உணவுகள், சிறுதானிய மதிப்பு கூட்டுப் பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார்.